எல்லோருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய முன்னாள் ஒன்றிய அமைச்சர் அவர்கள் இந்த புதிய சட்டம் என்பதில் பழைய சட்டத்தை அப்படியே காப்பிடித்து அதில் உள்ளதை அப்படியே சொல்லி எந்தவிதமான விவாதங்களும் இல்லாமல் ஒரு பெரும் குழப்பத்தை நாட்டில் ஏற்படுத்தக்கூடிய புதிய சட்டங்களை உருவாக்கி இருக்கிறார்கள் என்பது குறித்து மிக விரிவாக ஆழமாக இங்கே குறிப்பிட்டார்கள். இந்த புதிய சட்டத்திற்கு வைத்திருக்கக்கூடிய பெயர்கள் குறித்து தொடக்கி வைத்த நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் இந்த பெயர்களை எல்லாம் குறிப்பிட்டார்கள். அண்ணன் துரைமுருகன் அவர்கள் ஒரு வழக்கறிஞர். அவருக்கு இந்த பேரை எழுதி வச்சு தான் படித்தார். ஆனால் ஒரு பேரை கூட முழுசாக சொல்லலை, சொல்ல முடியல, அது வாயில் நுழைய மாட்டேங்குது. அந்த பேர் சகி என்னென்னமோ வருது, சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இது குறித்து மதுரை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒருவர் வழக்கு தொடுக்கிறார். அரசியலமைப்பு சட்டப்படி ஆங்கிலத்தில் தான் இருக்க வேண்டும், சமஸ்கிருதத்தில் இருக்கிறது, ஆகவே இதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று கூறுகிறார். அதற்கு ஒன்றிய அரசின் சார்பில் அந்த வழக்கில் ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் சுந்தரேசன் அவர்கள் இந்த மாதிரி பெயர் வைப்பது நாடாளுமன்றத்திற்குள்ள உரிமை, அது அதில் நீதிமன்றங்கள் தலையிடக்கூடாது என்று ஒரு வாதிடுகிறார். இப்போ நம்முடைய முன்னாள் ஒன்றிய அமைச்சர்கள் குறிப்பிடுகிற பொழுது நாடாளுமன்ற பெயர் வைக்கிறது, சட்டம் இயற்றுவது நாடாளுமன்றத்தினுடைய வேலை தான். அது எதன் அடிப்படையில் அப்படின்னா விவாதங்களின் அடிப்படையில் முன்மொழிந்து விவாதித்து உரிய விவாதங்கள் ஜனநாயக முறையில் நடைபெற்று அதற்கு பிறகு நிறைவேற்றப்படும். எதிர்கட்சியைச் சேர்ந்த நூற்றி நாற்பத்தி ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சபையில் இல்லை, எல்லோரும் ஒட்டுமொத்தமாக வெளியேற்றி விட்டார்கள். எதிரியே இல்லாத திடலில் கம்பு சுத்துறது மாதிரி ஆளுகிற கட்சி உறுப்பினர்களை மட்டும் வைத்துக்கொண்டு சட்டம் நிறைவேற்றப்படுகிறது. ஆனால் நாடாளுமன்றத்திற்கு உரிமை உண்டு, நீதிமன்றம் தலையிடக்கூடாது என்று வாதிடுகிறார்கள். ஏற்கனவே கடந்த ஏழு எட்டு மாதங்களுக்கு முன்னதாக உச்சநீதிமன்றம் நாடாளுமன்றத்தில் முறையாக விவாதித்து சட்டங்கள் நிறைவேற்றப்படாத காரணத்தினால் நீதிமன்றங்களில் வழக்குகள் குவிகிறது என்று ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறது என்பதை இங்கே நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
சட்டமன்றமாக இருந்தாலும் நாடாளுமன்றமாக இருந்தாலும் விவாதம், ஜனநாயகத்தில் விவாதம் என்பது மிக முக்கியமானது. முறையான ஒரு விவாதம் நடத்தி தெளிவுபடுத்தி அதை நிறைவேற்றுவதற்கு மாறாக தங்களுடைய சொந்த விருப்பத்தை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அமைப்பாக நாடாளுமன்றத்தை இன்றைக்கு இருக்கிற அரசாங்கம் மாற்றிக்கொண்டு இருக்கிறது. தொடர்ந்து அப்படிதான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிதான் இதுவும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதில் ஏற்பட்டிருக்கிற பாதிப்புகள் குறித்து பல்வேறு அம்சங்களை இங்கே பாசி அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள். இங்கே உண்ணாவிரத போராட்டம் நடைபெறுகிறது. வரவேற்புரை ஆற்றுகிற பொழுது சொன்னார்கள், இது ஆயிரத்தி ஐநூறு நாற்காலிகள் நாங்கள் ஏற்பாடு செய்து ஆயிரம் நாற்காலிகள் மட்டும்தான் போட்டோம், ஆயிரம் நாற்காலிகள் தனியாக வைத்திருந்தோம், அதையும் எடுத்து போட்டு உட்கார்ந்து விட்டார்கள். அதற்கு மேலும் நின்று கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் ஆயிரக்கணக்கானவர்கள் இங்கே உண்ணாவிரதத்திலே பங்கு பெற்றிருக்கிறார்கள். இங்கே நம்முடைய மேடையில் காந்தியினுடைய சத்தி சத்திய சோதனை புத்தகம் வைக்கப்பட்டிருக்கிறது, சட்ட புஸ்தகங்கள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கிறது, ஜீவாவை பற்றிய புஸ்தகங்கள்லாம் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த உண்ணா நோன்பு இருப்பது என்கிற இந்த ஒரு மகத்தான போராட்டத்தை நமக்கு கற்றுத்தந்தவர் தேசப்பிதா காந்தி அவர்கள். இது ஒரு மற்ற எல்லா போராட்டங்களை காட்டிலும் ஆர்ப்பாட்டம், மறியல், சாலை மறியல், அப்படி பல்வேறு போராட்டங்கள் வடிவங்கள் இருக்கிறது. மிக மிக வலிமையானது உண்ணாவிரத போராட்டம். இந்த உண்ணாவிரத போராட்டம் மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு நாள் ஒருவேளை சாப்பிடாமல் இருந்தால் நம்முடைய மொத்த வாழ்க்கையில் ஒரு நாள் குறைஞ்சிரும் அப்படிங்கிறாங்க. இப்போ நீங்கள் எல்லோரும் ரெண்டு வேளை, காலையில் ஒரு வேளை, மத்தியானம் ஒரு வேளை, ரெண்டு வேளை. ஏன்னா சாயந்தரம் அஞ்சு மணிக்கு தான் முடிக்கிறதா போட்டிருக்கிறாங்க. அப்படின்னா மொத்த வாழ்க்கையில் ரெண்டு நாள் குறையுது என்று பொருள்படும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம உண்ணாவிரதம் இருந்துக்கிட்டு இருக்கிற பொழுது போலீஸ் வேன் ஒன்று, ஒரு பெரிய வேன் ஒன்று வந்துச்சு. பெரிய வேனு, வழக்கமாக வர்ற சின்ன வேனில் ஒரு பெரிய வேன் வந்தது. அந்த வேன் வந்தோடனே சரி, இப்போ நிறைவேற்றப்பட்டிருக்கிற புதிய சட்டம் அமலாக போகிறது அப்படின்னு நினச்சேன். ஏன்னா அந்த புதிய சட்டப்படி உண்ணாவிரதம் இருப்பது தேச விரோத செயல், அரசாங்கத்திற்கு எதிராக தேச விரோத போராட்டம் என்று இந்த புதிய சட்டம் சொல்லுகிறது. வெள்ளைக்காரங்காலத்திலிருந்து உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. புதிய சட்டம் இது ஒரு தேச அரசாங்கத்திற்கு எதிராக நடத்தப்படுகிற தேச விரோத குற்றம் என சொல்லி அந்த உண்ணாவிரத போராட்டத்தை அப்புறப்படுத்தலாம் அல்லது காவல்துறை கலைக்கலாம். கலைக்கலான்னா அது பொருள் என்ன?
கலைக்கலைன்னா கலைஞ்சு போங்கன்னு சொல்கிறதில்ல, அப்புறப்படுத்துறது, அப்புறம் கலைக்கிறது. கலைக்கிறதுனா போலீஸ் தடியடி நினச்சி கலைக்கிறது. சரி, வேணும் வந்தோன்னே அதான் நினச்சேன், சரி சட்டம் அமலாக போகுது போல இருக்குது, புதிய சட்டம் என்ன ஒன்றாந்தேதியிலேருந்து அமலுக்கு வந்துருச்சு இல்லை, அதுபடி பண்ண. இது தமிழ்நாடாக இருக்கிறதுனால வேணும் நேராக போயிட்டுது. வேறு மாநிலமாக இருந்தால் அப்படி இறங்கி ஏதாச்சும் பண்ணுவாங்களோ என்னமோன்னு சந்தேகமாக இருக்குது. அப்போ உண்ணாவிரதம் இருப்பதற்கு கூட அனுமதி இல்லை, அதை கூட தேச விரோதம் என்று கருதினால் வேறு எந்த வடிவத்தில் போராட்டம் நடத்துவது என்று தெரியவில்லை. அதே மாதிரி ஒருவர் கைது செய்யப்பட்டால் அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தி வாதாடி அதற்கு பிறகு நீதிமன்றம் அவர் குற்றம் புரிந்தாரா குற்றம் புரியவில்லையா என தீர்ப்பு வழங்க வேண்டும். ஆனால் இப்பொழுது புதிய சட்டம் கைது பண்ண உடனேயே அவருடைய சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செய்து விடலாம் அப்படின்னா இது என்ன ஜனநாயகம்? அப்போ தீர்ப்பு யார் வழங்குறா? நீதிமன்றம். அப்புறம் எதற்கு நீதிமன்றம் தேவையில்லை. இப்போ மொத்தமாக காவல்துறையிட்ட ஒப்படைச்சாச்சு. காவல்துறை விருப்பம் போல் தீர்ப்புகளை வழங்கலாம் என்கிற முடிவுக்கு வந்ததாகிவிடும். அதே மாதிரி இப்போ ஏற்கனவே நம்முடைய என்ஆர் இளங்கோ அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள், கைது பண்ணால் இப்போ விலங்கு போட்டு கோ நீதிமன்றத்துக்கு அழைச்சி செல்லக்கூடாது. ஆனால் காவல்துறை ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக செய்வாங்க. கையில் விலங்கு போட்டு அழைச்சிட்டு போய் நீதிமன்றம் அருகில் வந்தோடனே கை விலங்கு கழட்டிட்டு, விலங்கு மாட்டினா தான் நீ அங்கே எதுவும் சொல்லக்கூடாது, சொன்னேன்னா அப்புறம் உன்னை பிச்சு விடுவோம்பாங்க. அதனால் யாரும் அவர்களும் சொல்ல மாட்டார்கள். ஆனால் இப்போ என்ன புதிய சட்டம் என்ன சொல்லுகிறது? யாரை வேண்டும்னாலும் கைது செய்யலாம், அவர்கள் கைகளில் விலங்கு மாட்டலாம், விலங்கு மாட்டி நடுத்தருவில் இழுத்துட்டு போகலாம் பகிரங்கமாக, ஒன்றும் ரகசியம்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படின்னா இது என்ன வகை ஜனநாயகம்? இப்படி நாம் வரிசையாக சொல்லிக்கொண்டே போகலாம். அதே மாதிரி கஸ்டடியை பற்றி சொன்னாங்க. எத்தனை நாள் கஸ்டடி எடுத்து விசாரிக்கலாம், விட்டு விட்டு இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு கிட்டத்தட்ட அறுபதுலேருந்து தொண்ணூறு நாள் வரைக்கும் விசாரிக்கலாம்ன்றது குறித்து விரிவாக இங்கே சொன்னார்கள். ஏற்கனவே மூணு நாள் கஸ்டடியிலே ஆளை கொலை பண்ணிடுறான். ஏற்கனவே நடந்திருக்கு. அப்பா மகள்லாம் போன ஆட்சியில் செத்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். போலீஸ் கஸ்டடியில் ஒரே நாளில் அப்பா மகன் ரெண்டு பேருமே காலி. முந்தினது முந்தைய ஆட்சியில் அது நடந்தது, தமிழ்நாட்டில் அது நடந்தது. அப்போ இந்த மாதிரி போலீஸுக்கு காவல்துறைக்கு ஒரு எல்லையற்ற அதிகாரத்தை வழங்குவதன் மூலமாக அது என்னவாது என்ன மாதிரியான நிலைமைகளை உருவாக்கும் என்பதை நாம் எல்லோரும் யோசிக்க வேண்டும். இது வழங்கற் வழக்கறிஞர்களுக்கு மட்டும் உரிய பிரச்சனை அல்ல, ஒட்டுமொத்த நாட்டு மக்களுடைய பிரச்சனையாக இதை கருதி நாம் பார்க்க வேண்டும்.
காவல்துறை வழிகாட்டுதலுக்கு கட்டுப்பட வேண்டும், ஏற்க வேண்டும். ஏற்கவில்லை என்றால் அவர்கள் மீது கைது செய்யப்படுவார்கள், நடவடிக்கை எடுப்பார்கள் என்று அதிகாரம் நீதிமன்றத்தை தாண்டி இப்பொழுது அதிகாரம் காவல்துறையை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அந்த வகையில் இவைகளையெல்லாம் செய்திருக்கிறார்கள். இவைகளையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் அல்லது நாடாளுமன்றத்தில் மீண்டும் விவாதிக்க வேண்டும் என்ற குரல் ஓங்கி ஒலித்து கொண்டு இருக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாட்டு முதலமைச்சர் இது குறித்த கடுமையான ஆட்சேபனையை தெரிவித்திருக்கிறார்கள். வேறு பல மாநில முதலமைச்சர்களும் ஆட்சேபனைகளை தெரிவித்திருக்கிறார்கள். அகில இந்திய அளவில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற அகில இந்திய கட்சிகள், மாநில கட்சிகள், அநேகமாக பாரதிய ஜனதா தவிர மற்ற எல்லோரும் இதை எதிர்க்கிறார்கள். அண்ணா dravida munnetra kazhagam எதிர்க்கிறார்கள். எல்லோரும் எதிர்க்கிறார்கள். யார் எதிர்த்தாலும் அது குறித்து எனக்கு கவலை இல்லை. நான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று சொல்வேன் என்கிற அரசு ஒன்றியத்தில் இருக்கிறது. அப்படின்னா அவங்க நினைச்சதெல்லாம் செய்து விடுவார்கள் என்று நாம் அச்சப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நாடாளுமன்றத்தில் தனக்கு முன்னாடி முந்தைய நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் ஒரு அதிக இடங்களை, கூடுதலான இடங்களை, ஒரு மிருகபலத்தை பெற்றிருந்தார்கள். முன்னூற்றி மூன்று வரை வெற்றி பெற்றிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது நிலைமை அப்படி இல்லை. இருநூத்தி நாற்பது இடங்கள் தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். நம்முடைய இந்தியா கூட்டணி ஒரு பலமான எதிர்க்கட்சியாக இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் இருந்திருக்கிறது. நாட்டு மக்கள் உள்ளபடிய நல்ல தீர்ப்பைத்தான் வழங்கியிருக்கிறார்கள். முன்னூற்றி எழுபது அல்லது நானூறு என்று சொல்லியவர்களுக்கு அவையெல்லாம் இல்லை என்று இருநூத்தி நாற்பது என்கிற தீர்ப்பு மட்டுமல்ல, அவர் பெரிதும் ரம் நம்பியிருந்தது ராமரைத்தான் நம்பியிருந்தார். ஐநூறு ஆண்டுகளாக இருந்த குழந்தை ராமரை நாங்கள் வந்து கோயில் கட்டி வைத்திருக்கிறோம் என்று ராமரைத்தான் முழுமையாக நம்பியிருந்தார். ஆனால் அந்த தொகுதியிலே ராமரே கைவிட்டு விட்டார். அங்கே பாஜக வெற்றி பெறவில்லை என்பது மட்டுமல்ல, அந்த பொது தொகுதியில் ஒரு தலித் வெற்றி பெற்றிருக்கிறார். சாதாரணமான விஷயம் அல்ல. காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒன்றரை மணி நேரம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றியிருக்கிறார். அவர் உரையாற்றுகிற பொழுது அந்த பைசாபாத் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினரை அழைத்து கைகுலுக்கினார். பேசுகிற பொழுதே கைகுலுக்கினார். ஆமாம் சிங்க அவருக்கு கைகுலுக்கினார். இதற்கெல்லாம் பின்னாடி நம்ம நாடாளுமன்றம் எப்படி நடக்குதுங்கிறதுக்காக சொல்ல வரேன்.
மற்ற உறுப்பினர்களும் பேசியிருக்கிறார்கள், பல விஷயங்களை பேசியிருக்கிறார்கள். நீட் நுழைவுத் தேர்வு குறித்து பேசியிருக்கிறார்கள், மணிப்பூர் குறித்து பேசியிருக்கிறார்கள். பல்வேறு விஷயங்கள் மக்கள் பிரச்சனைகளை அரசின் கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அரசின் கவனத்திற்கு கொண்டு வந்த பிறகு அதற்கு பதிலளிக்க வேண்டிய பொறுப்பு குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கிற தீர்மானத்தில் பேசிய பிறகு பதிலளிக்க வேண்டியவர் பிரதமர் தான். பிரதமர் பதிலளிக்கிற பொழுது இந்த மணிப்பூர் பிரச்சனை சொன்னார்கள், இது இப்படி தீர்த்திருக்கிறோம், இந்த மாதிரி செய்திருக்கிறோம், இப்படி தீர்க்கப் போகிறோம் என்று சொல்லியிருக்க வேண்டும். அல்லது நீட் தேர்வில் ஏற்பட்ட குளறுபடிகள் வினாத்தாள் வெளியானது, விலை விற்பனை செய்யப்பட்டது, மாற்று நபர்களை வைத்து தேர்வு எழுதியது என்று பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. அதற்கு அவர் பதில் சொல்ல வேண்டும். அந்த மாதிரி எந்த பதிலும் சொல்லவில்லை. மாறாக மூன்று குட்டி கதைகளை சொல்லுகிறார். மூன்று குட்டி கதைகளை சொல்லி ராகுல் காந்தி திருடன் என்கிறார், ராகுல் காந்தி பொய் சொல்லுகிறார் என்கிறார். இப்படி ஒரு பிரதமர் பேசி நம்ம நாடாளுமன்றத்தில் நாம் பார்த்திருக்கிறோமா? ஒரு எதிர்கட்சி தலைவர் ஒன்றரை மணி நேரம் பேசியிருக்கிறார், மக்கள் பிரச்சனையை அரசின் கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார். கடவுளின் அவதாரம் என்று நீங்கள் சொன்னீர்களே, பிரதமர் சொன்னார்ல, நான் கடவுளின் அவதாரமாக வந்திருக்கேன்னு சொன்னீர்களே, அப்படியானால் கடவுளை கேட்டுக்கொண்டு தான் நீங்கள் இந்த உயர் மதிப்பு நோட்டை செல்லாதுன்னு ஆக்குனீங்களா என்று கேட்டார். அது பதில் சொன்னோம்ல, ஆமாம் கடவுளை கேட்டு தான் நான் சொன்னேன், இல்லை கடவுளை கேட்காம நானே சொல்லிட்டேன்னு சொல்லணும்ல. எந்த பதிலும் சொல்லாமல் எதிர்கட்சிகளை கொச்சைப்படுத்தக்கூடிய வகையில் அவருடைய உரை இருந்ததை எல்லா ஏடுகளிலும் பார்த்திருப்பீர்கள். நான் ஏன் இதை இப்படி குறிப்பிட்டேன் என்று சொன்னால், நாம் நடத்துகிற போராட்டத்திற்கு இதற்கு சம்பந்தம் இல்லை என்று சம்பந்தம் இருக்கிறது. அரசு ஒரு எதேச்சகரமாக செயல்பட விரும்புகிறது, சர்வதிகாரமாக செயல்பட விரும்புகிறது, பாசிசத்தன்மையோடு செயல்பட விரும்புகிறது. ஆகவே இப்படிப்பட்டு செயல்படக்கூடிய இந்த நேரத்தில் நாடாளுமன்றத்தில் அவர் என்ன சொல்றாரு? ராகுல் காந்தி வரம்பு மீறி பேசுகிறார், பொய் பேசுகிறார், ஆகவே அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் சபாநாயகரை கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு பேசியிருக்கார். எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்குது. நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அர்த்தம் என்ன? ராகுல் காந்தியை நாடாளுமன்றத்தில் நீக்கிற வேண்டியது, அதே மாதிரி எதிர்கட்சிகளை நீக்கிவிட வேண்டியது. அப்போ எதிர்கட்சிகள் இல்லாத ஒரு நாடாளுமன்றம் தன் இஷ்டப்படி விருப்பப்படி செயல்பட வேண்டும் என்கிற விருப்பத்தின் அடிப்படையில் அவருடைய உரை அமைந்திருக்கிறது என்பதற்காக இதை நான் சொல்லுகிறேன். அப்படியானால் தீர்ப்பதற்கு வழியே இல்லையா? விவசாயிகளுக்கு எதிராக மூன்று சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டது. அந்த சட்டம் கூடாது, திரும்ப பெற வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் கட்சிகள் எதிர்கட்சிகள் எல்லாம் கோரின, வெளியிலும் கோரினார்கள். போராட்டங்கள் நடை நடைபெற்றது. ஒன்றிய அரசு என்ன பதில் சொன்னது? நாங்கள் நிறைவேற்றிய சட்டத்தில் கமா புஸ்டாப்பை கூட மாற்ற மாட்டோம், நிறைவேற்றியது நிறைவேற்றியது என்று சொன்னார்கள்.
ஆனால் ஓராண்டு காலம், ஓராண்டிற்கும் மேலாக விவசாயிகள் கடுமையான வெப்பத்தில், கடுமையான குளிரில், கடுமையான பனியில், மழையில், கடுமையான கொரோனாவில் எழுநூறு பேரை பலி கொடுத்து அந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெற்றது. கமா புஸ்டாப்பை கூட திருத்த மாட்டேன், மாற்ற மாட்டேன் என்று அகம்பாத்தோடு செயல்பட்ட ஒன்றிய அரசு அந்த சட்டத்தை திரும்ப பெற்றது. அதனால நாடாளுமன்றத்தில் இருக்கிற பலத்தை பயன்படுத்தி எதையும் செய்து விடலாம் என்று மோடி கருதுவார்களேயானால் நாட்டு மக்கள் நல்ல பதிலை தருவார்கள். இன்றைக்கு ஆயிரக்கணக்கில் இருக்கக்கூடிய இந்த உண்ணாவிரதம் இது மக்களின் போராட்டமாக நிச்சயமாக மாறும். வழக்கறிஞர்களோடு மக்களும் பங்கேற்பார்கள். மூர்க்கத்தனமான மோடி அரசாங்கத்தை பின்வாங்க செய்வார்கள். இந்த சட்டத்தை திரும்ப பெறச் செய்வார்கள் அல்லது நாடாளுமன்றத்தில் விவாதிப்பதற்கு நடவடிக்கை எடுப்பார்கள். ஆகவே அதற்கு ஒரு முன்னோட்டமாக நடைபெறக்கூடிய இந்த உண்ணாவிரத போராட்டம் வெற்றி பெறுவதற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்து, பங்கு கொண்ட உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து, இந்த போராட்டம் நாடு முழுவதும் எதிரொலிக்கும். சென்னையில் மட்டுமல்ல, நாடு முழுவதும் எதிரொலிக்கும். அனைத்து மாநிலங்களிலும் நல்ல விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தும். நிச்சயமாக வெற்றி நமக்கு உறுதியாக கிடைக்கும் என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.